Friends எல்லாருக்கும் வணக்கம். ஒடிஷாவில் இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று நான் நைட்டில் சொல்லியிருந்தால அம்மா வந்து பனம்பழத்தை வச்சு போண்டா மாதிரி செய்வாங்க. இங்கே வந்து தாளை பிட்டா அப்படி சொல்லுவாங்க அப்படி சொன்னால அந்த வீடியோவை இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறாங்க சொல்லிட்டு. ஓகே வாங்க.
Day two.
Friends, first பார்த்துருப்பீங்க நைட்டு வந்து காமிச்சேன்ல அந்த வீடியோ, அதுதான் பாருங்கள். அம்மா வந்து இப்போ லாஸ்ட்டு முடிக்க போகிறாங்க. இப்போ தான் ஃபுல்லாத்தையும் இது பண்ணி வச்சுட்டாங்க. பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி காலையில் என்ன பண்ணுறோன்ட்டு தான் பார்க்க போகிறோம். நைட்டு பண்ணுறது திரும்ப உங்களுக்கு இன்னொரு வாட்டி காட்டியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எப்படி இது பண்ணுறாங்க சொல்லிட்டு. அம்மா கையில் வச்சு நைட்டே காட்டியிருப்பேன் இதை. அதை இன்னொரு வாட்டி சொல்லிட்டு காட்டலாம் அப்படி சொல்லிட்டு தான் காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா எத் என்ன பண்ணோம் அப்படி சொல்லிட்டு தெரியாமல் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால் இன்னொரு டைம் காட்டியிருக்கிறோம் பாருங்கள் எப்படி இது பண்ணுறாங்க அப்படி சொல்லிட்டு. இதை பண்ணிட்ட பிறகு தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது கூட பச்சரிசி தான் சேர்க்க போகிறோம். பச்சரிசி அப்புறம் பார்க்கலாம் இருங்க. இப்போ அம்மா எப்படி பண்ணுறாங்க சொல்லிட்டு ஃபுல்லாக ஜூஸ் மாதிரியா அது வந்து ஜூஸ் மாதிரி ஆகுது தண்ணியில். ஏன்னா தண்ணி கொஞ்சம் லைட்டாக விட்டுருக்குறாங்கல்ல, அதனால் ஜூஸ் மாதிரி இருக்குது, பா பார்க்கவே தெரியும். இப்போ வந்து காலையில் போடுற சொல்லிட்டு இருந்தால இப்போ காலையில் ஆயிடுச்சு. காலையில் தான் ரெடி பண்ண போகிறோம். பச்சரிசி ஒரு கிலோ பச்சரிசி என்ன பண்ணிட்டோம், தண்ணியில் ஃபஸ்ட்டு ஊற வச்சிட்டோம். தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு கழுவு கழுவிட்டு அதுக்கப்புறம் வெயிலில் நல்லா காய வச்சுருக்குறோம் பாருங்கள். இல்லை நெல் ஒன்று ஒன்று நெல் இருக்குதுல்ல, அதெல்லாம் பொறுக்கி எடுத்துகிட்டு இருக்கிறேன் நான் வந்து. பாருங்கள் வெயிலில் எப்படி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரெடி பண்ணணும். கிரைண்டர் பண்ண இதை மிக்சியில் அரைக்கணும். இப்போ நல்லா காயட்டும் அப்படி சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறோம். காயட்டும்ட்டு குருவிலாம் வருது சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறோம் பக்கத்துலேயே. இப்போ பா இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து காலையில் என்ன சாப்பிட்றோம் அப்படி சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாப்பிட்றாரு. அவருக்கு வந்து கஞ்சி சாப்பாடு கொடுத்துருக்குறேன், பழைய சாதம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு செஞ்சு வச்சுருக்குறாங்க. ஏதோ மசாலாலாம் போட்டு செஞ்சுருக்குறாங்க, எனக்கு தெரியாது, அம்மா செஞ்சாங்க, சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து நான் தான் செஞ்சேன். கருவாடு, இந்த சைடு வந்து புளிச்சக்கீரை, ரெண்டுத்தையும் வச்சுருக்குறேன் ஒரே பிளேட்டில். பச்சை மிளகாய் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க அவங்க, அதனால் அவங்களுக்கு பச்சை மிளகாய் கொடுத்துருக்குறேன், சாப்பிட்றாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் சாப்பிட்றதுக்கு வந்து எனக்கு வந்து சுட சாப்பாடு ரசம் வச்சுருக்குறேன். அப்புறம் அதே மாதிரி தான் அவருக்கு கொடுத்து இருக்கிற மாதிரியே புளிச்சக்கீரை வச்சுருக்குறேன். அதுக்கப்புறம் கருவாடு வச்சுருக்குறேன். நான் சாப்பிட்டதுக்கு பிறகும் ரசம் குடிப்பேன் கிண்ணத்தில் வச்சு, அதனால் கிண்ணத்தில் தனியாக ரசம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்குறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இப்போ தான் சாப்பிட போகிறேன்.
A few moments later.
இப்போ பார்த்தீங்கன்னா காய வச்சுருந்தோம்ல, இப்போ வந்து சாப்பிட்டு வந்துட்டேன். காய வச்சுருந்தோம்ல அந்த பச்சரிசியை வந்து இப்போ அரைக்கிறோம் பாருங்கள். நான் வந்து அரைச்சி கொடுக்குறேன் மிக்சியில். அம்மா வந்து சின்ன ஜல்லாடை மாதிரி வச்சு அதை ஜலிக்கிறாங்க நல்லா. அண்ணா பையன் தான் வீடியோ எடுக்கிறான், கொடுங்க சித்தி நான் ஃபோ நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்காரோட அக்கா பையன் நினைக்கிறேன், அண்ணா பையன் சொல்லிட்டேன், சாரி. அவன் வந்து வீடியோ எடுக்கிற சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறான். அம்மா வந்து ஜலிச்சிட்டு அதில் கடாயில் சைடில் அது அரிசி அரிசியாக இருக்கிறத கொட்டி வைக்கிறாங்க. நான் வந்து நல்லா அரைச்சி கொடுக்குறேன். ஒன்று ஒன்று அரையுது, ஒன்று ஒன்று அரையவே இல்லை. அதனால் தனியாக வேறு நிற்குது. அது ஜலி சின்னது இல்லை அது, அதனால் ரொம்ப நேரம் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் அரைச்சிட்டு வரணும் தெரியுமா? பச்சரிசி ஒரு கிலோ அரிசி மிக்சியில் அரைக்கிறோம்ல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் அரைச்சிட்டு அம்மா வந்து அது மாதிரி பண்ணுறாங்க பாருங்கள் எப்படி. எனக்கு அது மாதிரி பண்ணவே தெரியல, அம்மா செம்மையாக பண்ணுறாங்க. ஃபுல்லாக கொட்டுது அம்மா பண்ணுவேன். நான் பண்ணும்போது எதுவுமே வரல, எனக்கு தெரியல. அதனால் நான் மிக்சியில் மட்டும் பச்சரிசியை மட்டும் நல்லா அரைச்சி கொடுத்தேன். அம்மா வந்து இது மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெடி பண்ணாங்க. எப்படி பண்ணுறாங்க பாருங்கள் பச்சரிசியில்.
A few moments later.
இப்போ வந்து ஃபுல்லாக அரைச்சி வச்சிருந்த மாவு ஃபுல்லாக எடுத்துகிட்டு பனம்பழம் இது மாதிரி பண்ணி வச்சிருந்தனால அதை கேஸில் வச்சு நல்லா காசி எடுத்துட்டாங்க. காசி எடுத்துகிட்டு அதில் பாருங்கள் பச்சரிசியில் அந்த காசி வச்ச பனம்பழத்தை எப்படி ஊற்றி பிசைகிறாங்க சொல்லிட்டு எவ்வளோ நேரம் பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. அது எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்கறது. ஃபுல்லாக வெல்லத்தை காசி கோதுமை மாவில் வீ ஊற்றி கலக்குவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது. பனம்பழத்தை காசி கோது அரிசி மாவில் செய்கிறாங்க. அரிசி மாவை அரைச்சி எடுத்துகிட்டு அதை ரெடி பண்ணுறாங்க. எப்படி பிசைகிறாங்க பாருங்கள். அதில் சீனிலாம் மிக்ஸ் மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. இந்த பனம்பழம் வந்து சர்க்கரை ஒரு இனிப்பாக இல்லை அப்படி சொல்லிட்டு நாங்கள் சீனி லைட்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள் அம்மா மிக்ஸ் பண்ணுறாங்க. சீனி சீனி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. நல்லா இது பண்ணுறாங்க மாவை நல்லா. அந்த மாவு வந்து போண்டா மாதிரி செய்கிற பதத்துக்கு வந்த பிறகு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் செய்கிறாங்க. பா பார்க்கலாம் இருங்க செய்கிறதையும். இப்போ பாருங்கள் மாவு எப்படி பிசைகிறாங்க சொல்லிவிட்டு அம்மா எப்படி இப்போ செய்கிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வே இது மாதிரி நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்டெல்லாம் நல்லா தான் இருக்கும். பனம்பழத்தில் செய்வாங்க இது மாதிரி. இங்கே வந்து சொல்லுவாங்க பழம்பழத்தை வந்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பனம்பழத்துக்கு வந்து தாலோ சொல்லுவாங்க. தாலோ பீட்டா, இது பேர் தான் தாலோ பீட்டா அப்படி சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம ஊர்லலாம் இது மாதிரி ரெடி பண்ணி நான் பார்த்ததில்ல. இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இங்கே வந்து தான். இது வந்து போண்டா மாதிரி தான் செய்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பிட்டா சொல்லுவாங்க. ஒடிஷாவில் வந்து பிட்டா சொல்லுவாங்க. வாணல் வச்சு தண் நல்லா எண்ணெய் கொதித்த பிறகு பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஆகிட்டா மாதிரி இருக்குது மாவு. அதை எடுத்து எப்படி விட்றாங்க பாருங்கள். அதை எடுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் அம்மா ரெடி பண்ணி கொடுத்தாங்க. எல்லாருமே சாப்பிட்டோம் நாங்கள். எப்படி ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். எண்ணெயில் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. எண்ணெய் வாங்கிட்டு வந்தாங்க. அந்த எண்ணெய் பாக்கெட் வந்து பத்தலை, திரும்ப வாங்கிட்டு வர சொன்னாங்க. கடைக்கு போனாங்க எங்கள் வீட்டுக்காரு, எண்ணெய் இல்லை அப்படி சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு போட்டு எடுக்கிறாங்கல்ல பாருங்கள், தோசை கரண்டியில் தான் திருப்பி விடுறாங்க. போட்டுட்டு உடனே கொஞ்ச நேரம் வேக விட்டுட்டு தான் திருப்புறாங்க. ஆனால் உடையிற மாதிரி வந்தது பாருங்களேன். நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு மாதிரி உடையிற மாதிரி உடஞ்சிச்சு பாருங்கள். அது தண்ணி ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுல்ல, அதனால் உடஞ்சி போச்சு ஃபஸ்ட்டு. இதை பாருங்கள் எப்படி திருப்பி போடுறாங்க சொல்லிட்டு. லட்டு மாதிரி தெரியுது கலர் வந்து எல்லோ கலரில் ஃபுல்லாக. ஏன்னா அது பனம்பழத்தில் செஞ்சுருக்குறாங்கல்ல, அதனால் அது மாதிரி தெரியுது பாருங்கள் எப்படி எடுத்து விடுறாங்க அப்படி சொல்லிட்டு. ஃபுல்லாக போண்டா, கோதுமை போண்டா மாதிரி தான் செஞ்சாங்களே. எப்படி செய்கிறாங்க சொல்லிட்டு பாருங்கள். சப்போஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேணுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி ரெடி பண்ணுறாங்க சொல்லிட்டு. அதுதான் இன்றைக்கி வந்து இதோடய முடிஞ்சுது என்னோடய வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் பார்ப்போம். Okay, bye.